ஸோ நமக்குலாம் ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. நம்ம ஒன்றும் எந்த பிரமிடும் கட்ட வேணாம், எதுவும் வேணாம், ஜம்முன்னு இங்கே வந்தால் மட்டும் போதும். வரும்போது ஒரு 10 பேருக்கு சொல்லிட்டு வந்தால் போதும். அழகான ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு அமைஞ்சிருந்து நமக்கு ரொம்ப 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 ஒரு அற்புதமான ஒரு சக்தி தான். வந்து நம்ம சக்தியோட இணையும் போது இந்த மாதிரி ஒரு பிளேஸ் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அதை யூஸ் பண்ணிக்க, நானும் அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது இல்லாமல் இந்த பௌர்ணமி 5 நாள், அமாவாசை 3 நாள். அதனால நாங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். யாரு வந்து கூப்பிடுவா? ஒரு நாள் சொந்தக்கார வீட்டுக்கு போனாலே நம்ம ரெண்டாவது நாள் எப்போ நீங்கள் ஊருக்கு போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இங்க சாப்பாடு போட்டு இயற்கையும் கொடுத்து நமக்கான ஞானத்தையும் கொடுத்து பிரபஞ்சத்தோட ஈக்குவலா நம்மளை வந்து இணையக்கூடிய சக்தியும் இங்க அருமையா அமைச்சு கொடுத்து வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இது யாருக்குன்னா கிடைக்குமா? நம்ம எவ்வளவு வந்து இது பண்ணிருக்கணும் பாருங்க. அப்படின்னா நம்ம எவ்வளவு புண்ணியம் பண்ணிருப்போம் பாருங்க. அதனால வந்து இந்த இடத்துல மேடம்க்கு thanks சொல்லியிருக்கேன். டிவைன் மதர் நம்மளுக்கெல்லாம் ஆக்சுவலா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் வச்சிருக்கோம் நம்ம. அதனால டக்குன்னு வாயில வந்துருச்சு. அவங்க டிவைன் மதர் கிடைச்சிருக்காங்க. இது மாதிரி சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேலூர்ல நான் கவுன்சிலரா கிட்டத்தட்ட ஒரு இது செகண்ட் வாட்டி, இது செகண்ட் டைம். அடுத்ததும் ஒரு சில நிகழ்ச்சிகள்லாம் நம்ம ஊர்ல நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பிரமிடு மேல எல்லாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். தியானம் மேல இன்ட்ரெஸ்ட்டை விட பிரமிடு மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாவே இருக்கும். ஏன்னா பிரமிட்ல பண்ணா அதிகமா இருக்குது. எப்பவுமே நமக்கு அதிகமானாதான் பிடிக்கும், கொஞ்சம்னா பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதிகமான எனர்ஜி கிடைக்குதுன்னு சொல்லவே பிரமிடை பிடிச்சிக்குவோம் எல்லாரும் இல்லைங்களா? அது மாதிரிதான் நாங்க கூட பிரமிடை பிடிச்சிக்கிட்டோம். வீட்டுல ஒரு பிரமிடு கட்டலாம்னு சொல்லிட்டு இப்பதான் 2 டேஸ் முன்னாடி தான் அதை ஆங்கிள்லாம் போட்டு நாங்களே போட்டு சரி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்டு எங்க கிடைக்கும்? 6 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்கும். அதுக்கே வந்து நம்ம அப்படியே பதப்படன்னு இருக்கிறோம் பாருங்க. ஒரு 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 ஹாஃப் அன் அவர் மேடம் கிட்ட பேசிட்டு இருந்தேன். அனிருத்தன் சொல்லிட்டு இருந்தாரு. அவங்க கூட நம்ம வீட்டுல வந்து 41 நாள் தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்படி பண்ணும்போது நாங்க காமிக்கும் போது, அக்கா இங்க நல்லா பெரிய மரம் இருக்கு, இது எப்படி 200-300 இயர்ஸ்க்கு முன்னாடி இருக்கும், அதுக்கு கீழே நம்ம பிரமிடு கட்டினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு வந்துட்டு கமிஷனர் கிட்ட எல்லாம் பேசணும். உங்களுக்கு என்ன மேடம் பர்மிஷன் இருக்கு, நீங்க சோசியல் சர்வீஸ் எல்லாம் பண்றீங்க, நீங்க எது வேணாலும் கட்டிக்கங்க அப்படின்ட்டாங்க. பேசாம அந்த பார்க்கே நீங்க ட்ரஸ்ட்ல எடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்களே வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து அதை பத்தி நாங்க மேம் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ஓகே அப்ப நாளைக்கே வந்து நான் தேங்காய் உடைச்சி பூமி பூஜை பண்ணிடுறேன். ஸோ நம்ம ஒரு ஸ்டெப்பு மட்டும் கஷ்டப்பட்டு எடுத்து வச்சா போதும், யூனிவர்ஸ் வந்து நம்மளை தள்ளி விட்டு 3 ஸ்டெப்புக்கு மேல 10 ஸ்டெப்பு மேல எடுக்க வச்சிடும். ஆனா அந்த ஒரு ஸ்டெப்பை எடுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். அதே மாதிரி மேடம் சொன்னாங்க, டிசம்பர் மாசம் ஓபன் பண்ணிடலாம்னாங்க. நான் மேடம் வந்து எடுத்தாங்க கிளாஸ் வந்து ஜனவரியில எடுத்தாங்க. அதுக்கப்புறம் டீ கடை ஒண்ணு வச்சு கொடுக்க சொன்னாங்க, டீ கடை வச்சோம். அப்புறம் அது ஜூஸ் கடையா மாறுச்சு. அப்புறம் டிஃபன் கடையா மாறி இருக்கு. இப்ப மதியானம் வந்து லெமன் ரைஸ், கர்ட் ரைஸ், வடை அந்த மாதிரி மாறி இருக்கு. இது நான் கண்ணு தெரிஞ்சவங்களுக்கு வச்சு கொடுத்திருந்தா கூட சாரி மேடம் டீ குடிக்க யாரும் வரல அப்படின்னு மூடிட்டு இருப்பாங்க. ஆனா டீ குடிக்க நிஜமாவே டீ கடைக்கு யாருமே வரலையா. என்ன பண்ணிருப்போம் நம்மெல்லாம்?
அது
என்ன பண்ணிருப்போம்? மூடிட்டு இருப்போம். இல்லைன்னா வேற தொழில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நான் எங்க கிட்ட வந்து டீ கடைக்கு டீ கடை வரல, நான் டீ போட்டு எடுத்துட்டு போய் கேன் வாங்கி கொடுங்கன்னாங்க. 2 கேன் வாங்கி கொடுத்தோம். டீ போட்டு எடுத்துட்டு போய் எங்கெங்கெல்லாம் ரஷ் இருக்கோ அங்கெல்லாம் கொடுத்தாங்க. கடைக்காரங்க வந்து கடையில போய் குடிக்கிறாங்கன்னு கடையில எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த டீ கடையை ஜூஸ் கடையாவும் ஹோட்டலாவும் மாத்திட்டு இருக்கு. சீமந்தத்துக்குலாம் இருந்தா சொல்லுங்க மேடம், நாங்க செஞ்சு கொடுக்குறோம்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நான் தியானம் பண்ணி அவங்கள வந்து கையேந்திர மாதிரி வைக்காம தொழில் பால்கோவா வாங்கி வைக்கிறது, கூடை பின்னுறது, பெனாயில், அப்புறமா வந்து அதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இப்ப நகராட்சி மூலியமா எல்லா ஸ்கூல்ல இருக்கிற பாத்ரூம்ஸ்க்கெல்லாம் வந்து கிளீன் பண்றதுக்கு ஆள் போடுறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, அப்ப அந்த பாத்ரூம்க்கு சப்ளை பண்றதுக்கு நாங்க பெனாயில்லாம் பண்ணட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. சரி ஓகே, நம்ம போய் ஒரு எம்எல்ஏ கிட்ட மனு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ எந்த தொழிலுமே அவங்க விடல. முதல் முதல்ல நான் பெனாயிலும் ஆசிட், அதுக்கப்புறமா வந்து கூடை பின்னுறது. ஸோ பிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து வீட்டுல வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு ரூம் எடுத்து கொடுத்து அங்கே இருக்கிற பிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு 40 பேர் அங்கே வந்து தங்குனாங்க. இவங்க தான் இந்த வேலையெல்லாம் பண்றாங்க. ஒரு பிளைண்டை வீட்டுல வச்சுக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. தியானம் பண்ணிட்டு மேடம் எனக்கு வந்து ஒரு மாதிரி புத்துணர்வா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு அந்த கண்ணு இல்லைன்னா கூட அது மூலியமா நிறைய விஷயங்கள் வந்து தியானம் மூலியமா நம்ம நல்லா இருக்க கண்ணை மூடு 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 சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கோம். அவங்க அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு வந்து அந்த என்லைட்மெண்ட் கிடைச்சிருக்குது. ஸோ அவரு வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோலாம் பண்ணியிருக்கிறாங்க. டீ எப்படி எப்படியெல்லாம் பண்ணா இந்த தொழிலை மேலே கொண்டு போலான்னு பால்கோவா வாங்கி விந்தா அதுல கொஞ்சம் லாபம் தான். எந்த தொழிலுமே அவங்க விடலைங்க. இப்ப நான் அந்த மெசேஜ் தான் சொல்ல வரேன். இவ்வளவு தொழில் வச்சு கொடுத்து கூட அது எதுவுமே அவங்க விடலை. இன்னைக்கு வரைக்கும் அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதை எப்படி டெவலப்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நமக்கு கண்ணு தெரியுது, அவங்களுக்கு தெரியல. பாருங்க எவ்வளவு நாலேஜ் இருக்கு. இன்னும் அவங்களுக்கு எல்லாம் தியானம் கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி மூளை வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு தியானம் சொல்லி கொடுத்தோம். அவங்க செய்யல, ஆனா அவங்க அப்பா அம்மா செய்யறாங்க. அவங்க அப்பா அம்மாக்கு தான் ரொம்ப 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 முக்கியம். கைடன்ஸ் கொடுத்தாங்கன்னா எதுவுமே விடுறது கிடையாது. இப்ப நாங்க வாரத்துல ஒரு தாசில்தாரோ இல்ல வந்து ஆணையரோ இல்ல கலெக்டரோ யாராவது ஒருத்தரை பார்த்து தியானம் கொடுத்து இந்த மாதிரி இங்கெல்லாம் சேர்க்கணும், எங்கெல்லாம் பர்மிஷன் கொடுங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ இதை நம்ம இப்ப சிஎம் லெவல்ல எடுத்துட்டு போயிட்டு ஆல் ஓவர் இந்தியால தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஸ்கூல்லயுமே கண்டிப்பா தியானம்னு ஒண்ணு இருக்கணும், பிரமிடுன்னு ஒண்ணு இருக்கணும். அது இந்த பிடி கிளாஸ் அதெல்லாம் இப்ப எதுவுமே இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து அந்தந்த ஊர்ல வந்து நீங்க பர்மிஷன் எல்லாம் கேட்க வேணாம், நாங்களே வாங்கி கொடுத்துட்றோம்.
சிஎம் மூலயமா எப்படின்னா இது பண்ணி வாங்கி கொடுத்துட்றோம். நீங்க அந்தந்த ஊர்ல இருக்கிற மாஸ்டர்ஸ் வந்து அந்தந்த ஸ்கூல்ல போயிட்டு ஒரு ஒரு நாளைக்கு எடுத்துட்டு அதை வந்து நீங்க அப்படியே ஜூம்ல இல்லைன்னா ஹெச்எம், இப்ப நாங்க வந்து ஹெச்எம் ஒரு 80 ஹெச்எம் இருக்காங்க. 80 ஹெச்எம்மும் பார்த்து ஒரு மீட்டிங் போட்டு பேசிட்டோம்னா ஹெச்எம் வந்து அவங்க ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸை போயிட்டு அவங்க கிளாஸ்ல முடிச்ச உடனே தியானம் பண்ணி முடிச்சுட்டு கிளாஸ் இருக்கணும், அந்த போட்டோ எடுத்து ஹெச்எம் கொடுத்தாங்கன்னா ஹெச்எம் குரூப்ல போட்டாங்கன்னா நம்ம பாத்துக்க வேண்டியதுதான். ஸோ இது மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம் வேலூர்ல. Thank you ma'am, thank you.